ஆவா என்ற எனையாட்கொண்டு அருளியதல்லமுதே அம்மே என் அப்பா என் ஐயா என் அரசே. சாவாத வரம் எனக்கு தந்த பெருந்தகையே தயாநிதியே செஞ்சபையில் தனித்த பெரும்பதியே. ஓவாது என் உள்ளகத்தே ஊற்றெழும் பேரன்பே உள்ளபடி என் அறிவில் உள்ள பெருஞ்சுகமே. நீ வா என் மொழிகளெல்லாம் நிலைத்த பயன் பெறவே நித்திரை தீர்ந்தேன் இரவு நீங்கி விடிந்ததுவே. ஆராலும் அறிந்து கொளற்கு அரிய பெரும் பொருளே அம்மே என் அப்பா என் ஐயா என் அரசே. காராலும் கனலாலும் காற்றாலும் ககன கலையாலும் கதிராலும் கடலாலும் கடல் சூழ் பாராலும் படையாலும் பிறவாலும் தடுக்க படுதலில்லா தனி வடிவம் எனக்களித்த பதியே. சீராலும் குணத்தாலும் சிறந்தவர் சேர்ஞான சித்தி புறத்து அமுதே என் நித்திரை தீர்ந்ததுவே. ஆதி அந்தம் தோற்றாத அரும் பெருஞ்சோதியனே அம்மே என் அப்பா என் ஐயா என் அரசே. ஓதி எந்த வகையாலும் உணர்ந்து கொளற்கு அரிதாய் உள்ளபடி இயற்கையிலே உள்ள ஒரு பொருளே. ஊதியம் தந்து எனை ஆட்கொண்டு உள்ளிடத்தும் புறத்தும் ஓவாமல் விளங்குகின்ற உடையவனே இந்த சாதி இந்த மதம் எனும் வாய்ச்சழக்கையெல்லாம் தவிர்த்த சத்தியனே உண்கின்றேன் சத்திய தெள்ளமுதே. அச்சமெல்லாம் தவிர்த்தருளி இச்சையெல்லாம் அளித்த அம்மே என் அப்பா என் ஐயா என் அரசே. துச்ச உலகாசாரன் துடுக்கனைத்தும் தவிர்த்தே சுத்த நெறி வழங்குவித்த சித்த சிகாமணியே. உச்ச நிலை நடுவிளங்கும் ஒரு தலைமை பதியே உலகமெல்லாம் எடுத்திடினும் உலவாத நிதியே. இச்சமயம் எழுந்தருளி இரவாத வரமும் எல்லாம் செய் வல்ல சித்தின் இயற்கையும் தந்தனையே. அன்புடைய என் அறிவே அருளுடைய பொருளே அம்மே என் அப்பா என் ஐயா என் அரசே. துன்புடைய உலகரெல்லாம் சுகமுடையார் ஆக துன்மார்க்கம் தவிர்த்தருளி சன்மார்க்கம் வழங்க என்புடைய பேர் அருளி இங்கு என்னை பொருள் செய்து அளித்த என் அமுதே என் உறவே எனக்கு இனிய துணையே. என்புடை நீ இருக்கின்றாய் உன்புடை நான் மகிழ்ந்தே இருக்கின்றேன் இவ்வொருமை யார் பெறுவார் ஈண்டே. அடுக்கிய பேரண்டமெலாம் அணுக்கள் என விரித்த அம்மே என் அப்பா என் ஐயா என் அரசே. நடுக்கிய என் அச்சமெலாம் தவிர்த்தருளி அழியாய் ஞான அமுது அளித்து உலகில் நாட்டிய பேரறிவே. இடுக்கிய கை பிள்ளை என இருந்த சிறியேனுக்கு எல்லாஞ்செய் வல்ல சித்தி ஈந்த பெருந்தகையே. முடுக்கிய ஐஞானாந்த காரமெலாம் தவிர்த்து முத்தருளத்தே முளைத்த சுத்த பரஞ்சுடரே. ஆங்காரம் தவிர்த்தவருள் ஓங்கா நின்றவனே அம்மே என் அப்பா என் ஐயா என் அரசே. ஓங்கார நிலை காட்டி அதன் மேல் உற்றொளிரும் ஒரு நிலையும் காட்டி அப்பால் உயர்ந்த தனி நிலையில் பாங்காக ஏற்றி எந்த பதத்தலைவராலும் படைக்க ஒணா சித்தியை நான் படைக்க வைத்தபதியே. தூங்காது பெருஞ்சுகமே சுகித்திட இவ்வுலகை சுத்த சன்மார்க்கந்தனிலே வைத்தருள்க விரைந்தே. ஆடக பொற்சபை நடுவே நாடகஞ்செய்தருளும் அம்மே என் அப்பா என் ஐயா என் அரசே. ஏடகத்தே எழுதாத மறைகளெல்லாம் கழித்தே என் உளத்தே எழுதுவித்த என் உரிமை பதியே. பாடக கால் மடந்தையரும் மைந்தரும் சன்மார்க்கம் பயன்பெற நல் அருள் அளித்த பரம்பரனே மாயை காடகத்தே வளஞ்செறிந்த நாடகமா புரிந்த கருணையனே சிற்சபையில் கனிந்த நறுங்கனியே. அடியாது என்று அறிந்து கொளற்கு அரும் பெரிய நிலையே அம்மே என் அப்பா என் ஐயா என் அரசே. முடியாது என்று அறிந்திடற்கு முடியாது என்று உணர்ந்தோர் மொழிந்திடவே முடியாது முடிந்ததனி முடிவே. கடியாத பெருங்கருணை கருத்தே என் கருத்தில் கனிந்து கனிந்து இனிக்கின்ற கனியே என் களிப்பே. மடியாத வடிவெனக்கு வழங்கிய நல்வரமே மணிமன்றில் நடம்புரியும் வாழ்க்கையற் பொருளே.
அனந்தமறை ஆகமங்கள் அளப்பரிய சிவமே அம்மே என் அப்பா என் ஐயா என் அரசே. மனந்தருவாதனை தவிர்த்து ஓர் அறிவினில் ஓர் அறிவாய் வயங்குகின்ற குருவே என் வாட்டமெல்லாம் தவிர்த்தே இனந்தழுவி என் உளத்தே இருந்து உயிரில் கலந்து என் எண்ணமெல்லாம் கழித்தளித்த என் உரிமை பதியே. சினந்தவிர்த்து எவ்வுலகமும் ஓர் சன்மார்க்கம் அடைந்தே சிறப்புறவை தருள்கின்ற சித்த சிகாமணியே.